சரி, இவங்களுக்கு தொந்தரவு பண்ணுவாங்கன்னா தியானத்திலே இருந்தாங்களாம். அப்புறம் வடாத்தங்கரை இந்த சைடு திருப்பி விட்டு அப்படின்னு வரலாறு சொல்லுது.
கிட்டத்தட்ட மராட்டிய மன்னர்னா 400 வருஷம் ஆயிட்டு.
இருக்கும்.
400. Karanthai
பூக்குளம் வடாத்தங்கரைக்கு பக்கத்தில் உள்ள பஞ்சநாத பாவாங்கிற சித்தரில் நிலவகல்பு சமாதி அடைஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்து நீங்கள் இங்கே பின் சைடு வந்து கந்தசாமி அவங்களோட சீடர் பக்கத்தில் நிற்கிற சீடர் கந்தசுவாமி.
இவங்களோட சீடர் தான் இவங்க.
இத்தனை வருஷத்தில் எந்த கோயில் போனாலும் எனக்கு எந்த விதமான திருப்தியே இல்லை.
திருப்தி இல்லை.
ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வரலைன்னா மாதிரியாக இருக்குது, வராமல் இருந்தால்.
இங்கே வராமல் இருந்தால் ஒரு மாதிரியா இருக்கு. அப்போ ஐயா வந்து அற்புத சக்தியோட இங்கே இருக்காங்க. எத்தனை வருஷம் ஐயா வர்றீங்க?
நான் ஒரு 15 வயசுலேருந்து.
15 வயசுலேருந்து இடத்துக்கு வர்றீங்க.
ஆமாம்
ஐயாவோட அற்புதங்கள்லாம் நிறையா பார்த்துருக்கீங்க.
ஆமாம். இங்கே வந்தால் மன நிம்மதி, நிம்மதி வேண்டிட்டு போனால் பாரத்தை போட்டு போனால் நடக்கிறது நல்லபடியாக நடக்கும்.
மன நிம்மதி. ம்
வடவாத்தங்கரையில் புனித நீரில் நீராடிட்டு வந்து ஐயாட்ட வந்து அரை மணி நேரம் உட்காந்துட்டு போனீங்கனாலே உங்களுக்கு ஒரு நிம்மதி.
ம் ம் ம்
ஒரு வாரத்தில் மழை வெள்ளம் வந்து வெள்ளத்துலேயே 3 நாள் தியானத்திலே இருந்திருக்காரு.
ம் ம்
வெள்ளம் வடிஞ்ச பிறகு வந்து பார்க்கும்போது அந்த ஃபோட்டோ இருக்குது பாருங்கள், அமர் சிங் ராஜான்னு அவர் வந்து
ஆமாம், மராட்டிய மன்னர்.
மந்திரிங்களை விட்டு போய் முன்னாடி காவேரி குடமுருட்டி எடுத்து அதை பார்த்துட்டு வர சொல்லியிருக்காங்க.
சமாதி வந்து கீழே இருக்குங்க, நம்ம பார்த்தோமே.
கீழே தான் இப்போ பார்த்தீங்களா?
சரி சரி.
அதான் இது வந்து ஆற்று படித்துறை உங்களுக்கு.
படித்துறை.
படித்துறையில் வந்து தியானம் பண்ண ஆரம்பித்தா தான் அப்படியே உயிரோடு அடக்கணும்னு சொல்லி அடக்கம் பண்ணாங்க.
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் எங்கே இருக்கோம்னா Thanjavur மாநகர். Thanjavur மாநகரத்தில் வடவாற்றங்கரைக்கு பக்கத்தில் பஞ்சநாத பாபாவோட ஜீவசமாதியில் இருக்கோம். ஐயா வந்து நிர்விகல்ப ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல ரொம்ப ஆற்றலோட இந்த இடத்தோட பெருமைகளை கேள்விப்பட்டு நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே வந்து ஐயா வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க, சங்கருங்கய்யா நம்ம பேர்.
ஐயா உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா. பஞ்சநாத Baba ஐயாவோட வரலாறு கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் சொல்லுங்க ஐயா.
இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் வந்து Karanthai பூக்குளம் வடாத்தங்கரைக்கு பக்கத்தில் உள்ள பஞ்சநாத பாவாங்கிற சித்தரில் நிலவகல்பு சமாதி அடைஞ்சிருக்காங்க.
Karanthai
இப்போ நம்ம பார்த்து நீங்கள் இங்கே பின் சைடு வந்து கந்தசாமி அவங்களோட சீடர் பக்கத்தில் நிற்கிற சீடர் கந்தசுவாமி.
இவங்களோட சீடர் தான் இவங்க. கந்தசுவாமி.
கந்தசாமி இவங்க பேர். இவங்க வந்து 1926 சமாதி ஆனாங்க.
ம்
ஏன்னா நிர்வகல்ப சமாதி, Jeeva Samadhi.
நிர்விகல்ப Jeeva Samadhi. இந்த வெள்ளம் வர்றப்ப மக்கள்லாம்
மக்கள்லாம் ரொம்ப தவிச்சிட்டு இருந்தாங்க. அவ்வளோ வெள்ளம் போயிட்டு இருந்துச்சு. அவங்க மேலே ஃபுல்லாக அப்படியே தியானத்திலே இருந்தாங்களாம்.
ஆமாம்
தண்ணி வடிஞ்சோன்னு பார்த்தாங்கன்னா அப்படியே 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 இருந்தா அப்படியே தான் இருந்தாங்களாம்.
அப்படியே தான் இருந்தாரா?
அதுக்கப்புறம் தான் இந்த சைடு தான் வடவாறு போயிட்டு இருந்துச்சான்.
அப்படிங்களா?
மரம் இதில் தான் போயிட்டு இருந்துச்சான்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா, சரி இவங்களுக்கு தொந்தரவு பண்ண வேணாம், தியானத்திலே இருந்தாங்களாம்.
ம்
அப்புறம் வடாத்தங்கரை இந்த சைடு திருப்பி விட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது.
திருப்பி கிட்டத்தட்ட மராட்டிய மன்னர்னா 400 வருஷம் ஆயிட்டு, 400 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க.
இருக்கும் 3 இருக்கு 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 இருக்கு.
சரிங்க, இப்போ நம்ம உள்ளே போயிட்டு டீட்டெயிலாக ஐயாவோட வரலாறு பார்ப்போம் ஐயா.
ம் பார்ப்போங்க, வாங்க.
வாங்க வாங்க. இன்றைக்கி நாம் பஞ்சநாத Baba ஐயாவோட ஜீவசமாதியில் இருக்கோம். இங்கே நடக்கிற அற்புதங்களை கேள்விப்பட்டு தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே வந்து ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் சேகர், எம் சேகர்.
எம் சேகர் ஐயா வந்து இங்கே பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஐயாட்ட வந்து ஐயாவோட வரலாறு உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் சொல்.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் இப்போ வந்து 3 வருஷமாக தான் இங்கே சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல, சொல்லுங்க ஐயா. சரிங்க ஐயா.
நான் அதுக்கு முன்னாடி சாமி கும்பிட வருவேன்.
சரிங்க ஐயா.
அப்போது வந்து இவர் வந்து 1000 வடநாட்டிலேருந்து வந்து
வடநாட்டிலேருந்து வந்தவர். ம்
கீழே வந்து இது வந்து ஆற்று படித்துறை, வடவாறு படித்துறை வந்து தியானம் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஆமாங்க ஐயா. ம்
தியானம் பண்ணி ஆரம்பம் ஒரு வாரத்துலேயே மழை வெள்ளம் வந்து வெள்ளத்துலேயே 3 நாள் தியானத்துலேயே இருந்திருக்காரு.
ம் ம்
எல்லாம் வடிஞ்ச பிறகு வந்து பார்க்கும்போது அந்த ஃபோட்டோ இருக்குது பாருங்கள், அமர் சிங் ராஜான்னு அவர் வந்து
ஆமாம், மராட்டிய மன்னர். ம்
மந்திரிங்களை விட்டு போய் முன்னாடி காவேரி குடமுருட்டி எடுத்து அதை பார்த்துட்டு வர சொல்லியிருக்காங்க.
ம்
அங்கே போய் பார்த்துட்டு வர சொல்லி அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க.
ம்
மறுபடியும் இங்கே வந்து வடவாரை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் வந்து பார்க்கும்போது ஐயா வந்து சேரும் சேதமாக உட்காந்துருக்காங்க.
ம் ம் ம்
உட்காரும்போது தான் உங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும், இங்கெல்லாம் ஒன்றும் சேதம் இல்லை, உங்கள் ராஜாக்கிட்ட போய் சொல்லுங்கள், உங்களுக்கு மாலை மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ வந்து ஓலைச்சுவடி தானே 1707 ஓலைச்சுவடியில் எழுதி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்
ஓலைச்சுவடியில் எழுதி அனுப்பும்போது உடனே அமர் சிங் ராஜா வந்து அங்கேருந்து அரண்மனையிலேருந்து இது வரைக்கும் தோரணெல்லாம் கட்டி மந்திரி போய் சொன்னோன்னே பட்டத்து யானையை வர வச்சு அவளுக்கு மாலை மரியாதை பண்ணியிருக்காங்க.
ம்
உடனே அவர் Baba சொன்ன மாதிரி எனக்கு கிடச்சி, ஆனால் ஐயா வந்து பாருங்கள் சேரும் சேதமாக உட்காந்துருக்காங்கன்னு ராஜா வந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன செய்யணும், ஒன்றும் இல்லை, என்னை குளிப்பாட்டிட்டு மாசி அமாவாசை அன்னைக்கு உயிரோடு அடக்கமான்னு சொல்லி உயிரோடு அடக்கம் பண்ணி அதுக்கப்புறம் தான் சிவன்
ம் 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 இப்போ வந்து சமாதி வந்து கீழே இருக்குங்க, நம்ம பார்த்தோமே.
கீழே தான். இப்போ பார்த்தீங்களா, அதான் இது வந்து ஆற்று படித்துறை.
சரி சரி. ம்
உங்களுக்கு படித்துறையில் வந்து தியானம் பண்ண ஆரம்பித்தா தான் அப்படியே உயிரோடு அடக்கமான்னு சொல்லி அடக்கம் பண்ணாரு.
படித்துறை. ம்
எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் இங்கே சேவை செஞ்சுருக்கா.
ம்
நான் பார்த்த வரைக்கும் 20 பேர்த்துக்கு மேலே பையனுங்க தான் வந்து அபிஷேகம்லாம் பண்ணி எல்லாம் அவங்கவுங்க வேலை கிடச்சி எல்லாம் கிளம்பி வேலை கிடச்சிட்டு போய் நல்ல விதமாக இருக்காங்க.
ம் ம் எல்லாருமே நல்ல விதமாக இருக்காங்க. ம்
நிறையா பேர் இங்கே வந்துட்டு போனால் எங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நல்லது நடக்குதுங்கிறாங்க. ம் ம்
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லதாக நடக்குது. அவங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க.
ம் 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 கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுதா Jeeva Samadhi அடைஞ்சு?
கல்யாணம் ஆகலை அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு போகிறாங்க.
ம் என்னென்ன பரிகாரங்களுக்காக வர்றாங்க ஐயா? பரிகாரங்க.
Parikaram வந்து இங்கே வந்து வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு போகிறாங்க.
வேண்டி வர்றாங்க.
கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு போகிறாங்க.
எல்லாமே நல்லபடியாக நடக்குது.
அடுத்தது குழந்த இருக்க வேண்டிக்கிட்டு போகிறாங்க.
ம்.
ரெகுலராக வர்றவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. வியாழக்கிழமை தான் அதிகமாக வராங்க கூட்டம்னு.
வியாழக்கிழமை. ம்.
வியாழக்கிழமை அதிகமாக வராங்க.
ம்.
அது மாதிரி நிறையா நடக்குது. வேலைக்கு போகிறவங்க, படிக்கிறவங்க எல்லாம் இதை வச்சு கொடுங்க சாமிகிட்ட அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு நிறைய பேர்.
ம். ம். சரி.
அதே மாதிரி அங்கே கந்தசாமி அவர் வந்து இவருக்கு சேவை செஞ்சவர்.
சேவை செஞ்சவர்.
அவர் வந்து 1926 அவர் உயிரோடு அடக்கம் பண்ணது.
ம்.
அடுத்தது கண்ணன்சாமின்னு சொன்னாங்களா, அவங்க வந்து அவர் வந்து 2000 இதானவர்.
ஆமாம், கண்ணன் சுவாமிகள். ம்.
இங்கே வர்றவங்களுக்கு நல்லதாக நடக்குது,
இப்போ பௌர்ணமி அமாவாசை அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ
நடந்துக்கிட்டு இருக்குது.
சரி, முன்னாடி நடந்தது இப்போ இல்லை.
இல்லை, முன்னாடி இப்போ பௌர்ணமிக்கு மட்டும் பண்ணாங்க.
முன்னாடியே பௌர்ணமி அமாவாசை குரு பூஜைக்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
பௌர்ணமி மட்டும். ம். சரி சரிங்க.
குரு பூஜை வந்து ஐயாவுக்கு மாசி அமாவாசை.
மாசி அமாவாசை.
கண்ணன்சாமி இருக்காரு, ஆணி கேட்டனத்துக்கு தான் குரு பூஜை நடக்கும்.
ம் ம் ம்.
பின்னாடி கந்த ஆடி பூரத்துக்கு குரு பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அமாவாசை பௌர்ணமி குரு பூஜை சிவன் ராத்திரி வருதுல அன்னைக்கு 4 காலை பூஜை நடக்கும்.
ம். சரிங்கய்யா.
9 மணி, 12 மணி, 2 மணி, 4 மணிக்கு பூஜை நடக்கும்.
ம்.
அந்த நேரம் பூஜை பண்ணும்போது கூட்டம் வந்துடும்.
ம்.
கூட்டம் இல்லாத அவசியம் பண்ணி சாமி கும்பிடும்போது கூட்டம் வந்துடும்.
ம்.
எனக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து வேண்டிக்கிட்டு போகிறாங்க.
ம்.
நல்லதாக நடக்குது.
சரிங்கய்யா.
என்ன வந்து அங்கே 3 வருஷம் பக்கத்து கோயிலில் தான் சேவை செஞ்சேன்.
ம்.
அப்புறம் இங்கே ஆள் இல்லை வாங்க அப்படின்னா இப்போ 3 வருஷமாக இங்கே வந்த வரைக்கும் எனக்கு இங்கே
ம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நிறையா நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு.
இருக்கிறவங்க எந்த விதமான இதுவும் கிடையாது.
ஆ, கிடையாது. ஆ.
என்ன வெளியில் போனால் தான் அதை நம்ம இப்படி இருக்கோமா அப்படி இருக்கோமா ஒன்று இதாக.
ம்.
இங்கே இருக்கிற வரைக்கும் வர்றவங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அது ஒரு அவங்களுக்கும் இங்கே சேவை செஞ்சவரே என்ன திடீர்னு வாங்கன்னு கூப்பிட்றாங்க அப்படின்னாப்புல, ஏன் வாங்கன்னு கூப்பிட்றதுல என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செஞ்சு என்னால் முடிஞ்ச அளவு இங்கே சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி. ஆ. இப்போ ம். ம். தப்பு கிடையாது. ம். சரிங்க. இப்போ வந்து ஐயா வந்து அமானுஷ்யமாக உணர்ற சக்தி கிடைக்குதா அந்த இடத்துல? நம்ம அது மாதிரி காட்சி கொடுக்கறது, கனவுல வர்றது, அது மாதிரிலாம் கிடைக்குதா?
எனக்கு நான் ரெகுலராக இருக்கிறதோ எனக்கு.
தெரியலை.
ஆனால் நான் வந்து ஒரு என்ன ஆனால் கீழே போயிட்டு வர்றாங்க ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ, அதுதான் கேட்குறேன், அதுதான் கேட்குறேன். ஆ.
ஏன்னா நான் இருந்த வரைக்கும் நம்ம ரெகுலராக இருக்கோமா, அதனால்
சரி, அதுதான் பழகிருச்சு.
ஏதோ நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு ஏதோ நம்மளால் முடிஞ்சதை காலம்புரை 7லேருந்து 9 வரைக்கும் இருப்பேன்.
ம். ஆ. சரி.
சாயங்காலம் 4லேருந்து 6, வியாழக்கிழமை 10 மணி.
ஆ. இப்போ இந்த இடத்துக்கு வரணும்னா எப்படி வரணும்னு சொல்லிருங்கய்யா.
பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு இருக்குது.
ம் ம்.
பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருவையாறு, பாபநாசம், திருக்காட்டுப்பள்ளி வரைக்கும் Karanthai யில் இறங்கி, Karanthai யில் பூக்கெல்லாம் பழைய
Karanthai யில் இறங்கி. ம். ம்.
வடவாத்தாங்கிற பக்கத்தில் பஞ்சநீதி பாபான்னு கேட்டாலே நிறைய பேர் ஆட்டோவில் இறங்கி வர்றாங்க, நடந்தே அங்கேருந்து இறங்கி வர்றாங்க.
சரிங்கய்யா. சரி சரி சரி. ம்.
இப்படியே வந்தால் கொடிமரத்து மலையில வடக்காசல் வரணும்.
ம்.
Karanthai யில் வந்துட்டால் ஈஸியாக இப்படியே வந்துடலாம்.
ம்.
அந்த மாதிரி இங்கே வந்து அவங்க சொல்கிறத விட்டு நம்மளுக்கு தெரியுது.
ம்.
எங்களுக்கு இப்போ 3 வருஷத்துல இந்த மாதிரி குழந்த பிறந்துச்சு, நாங்கள் வேண்டிக்கிட்டு போனோம், நடந்திருக்குது.
வேடிக்கிட்டு போனால் நடந்திருக்கு. ம்.
வயலில் நடவுறாங்களா அவங்களே வந்து வேண்டிக்கிட்டு இங்கே துண்ணூறு எடுத்து போய் எதுக்கு இதுங்க நல்லா விளைச்சல் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ம் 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 சொல்கிறாங்க. ம்
அதை மாதிரி நிறைய பேர் வர்றாங்க போகிறாங்க.
ம்
என்னை பொறுத்தவரைக்கும் அது சொல்லும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க எங்கள் நிகழ்ச்சிக்காக. ஐயா வணக்கம். உங்கள் பேருங்க ஐயா?
மெய்யப்பன்.
மெய்யப்பன். இந்த கோயிலுக்கு எத்தனை வருஷம் ஐயா வர்றீங்க?
ம். நான் ஒரு 15 வயசுலேருந்து.
15 வயசுலேருந்து இடத்துக்கு வர்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஐயாவோட அற்புதங்கள்லாம் நிறையா பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் சொல்லுங்கள் ஐயாவை பற்றி.
தெரிஞ்சவராக இங்கே வந்தால் மன நிம்மதி, நிம்மதி வேண்டிட்டு போனால் பாரத்தை போட்டு போனால் நடக்கிறது நல்லபடியாக நடக்கும்.
மன நிம்மதி. ம்
இதை நாங்கள் 4 பேர்த்துக்கு ஐயா உங்கள் இடத்துல என்ன இடம் இருக்குன்னு கேட்பாங்க.
ம் ம்
கரெக்டாக இந்த மாதிரி இருக்காமல Sithargal அது தெரிஞ்ச இடத்த சித்தர் இது 4 இடம் இருக்குது இங்கே.
ம் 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 ம்
அந்த இடத்த போடுவோம். வடவாத்தங்கரையில் புனித நீரில் நீராடிட்டு வந்து ஐயாட்ட வந்து அரை மணி நேரம் உட்காந்துட்டு போனீங்கனாலே உங்களுக்கு ஒரு நிம்மதி அப்படின்னு.
ம் சரிங்க. அப்போ உங்கள் இங்கே வர்றதுல சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் மன நிம்மதியாக.
காலை நான் கேட்ரிங் மாஸ்டரு, சமையல் மாஸ்டரு.
சரி சரி சரி
அதனால் இங்கே ஜைன பள்ளிக்கூடத்துல தான் படித்தேன். பக்கத்தில் பிறந்து வளர்ந்தது இங்கே புண்ணியநல்லூர் மாரியம்மன்ட்டு மேரேஜ் பண்ணது.
சரி சரி சரி.
இருந்தாலும் இங்கே வந்தோன்னா இங்கே வந்து ஒரு நிம்மதி நிம்மதி.
ஒரு நிம்மதி, மன நிம்மதி கிடைக்கிது.
ஆமாம்
சரிங்க. ஜீவசமாதினால எப்போவுமே அபூர்வமான சக்தி தானே.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றிங்க. எங்கள் சேனலுக்கு ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சிவாயம் சிவாயம்.
நீங்கள் எங்கேருந்து ஐயா வர்றீங்க?
நான் கரந்தையில் இருந்தேன்.
கரந்தையிலேருந்து வர்றீங்க. எத்தனை வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2 வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
வருஷமா இருந்துட்டு இருக்கோம்.
சரிங்க. அப்போ நீங்கள் வர்ற இப்போ அடிக்கடி வந்து போயிட்டுருக்கீங்களா?
போயிட்டு.
நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஏதாவது உங்கள் மாற்றங்கள்லாம் நடந்துரு?
ஆமாம், எத்தனையோ கோயில் போயிருக்கேன். எனக்கு நிம்மதி இல்லை. ஆனால் இந்த கோயில் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக.
நிம்மதியாக இருக்கீங்க.
கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமாக நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்கய்யா.
இத்தனை வருஷத்தில் எந்த கோயில் போனாலும் எனக்கு எந்த விதமான இது திருப்தியே இல்லை.
திருப்தி இல்லை.
ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வரலைன்னா ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, மாதிரியாக இருக்குது வராமல் இருந்தால்.
சரியாக இருக்குது. அப்போ ஐயா வந்து அற்புத சக்தியோடு இங்கே இருக்காங்க. வர்றவங்களுக்கு அருளாசி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பாக.
உணர முடியுது.
ஆமாம், அது வரலைன்னா
சரிங்க.
பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறையா இருக்கு,
ஒரு பாசிட்டிவாக
அதான் பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறையா இருக்குது உங்களுக்கு.
நிறையா இருக்கு.
வெளியில் போகிறத விட இந்த இடத்துல நிறையா இருக்குது. சரிங்க. ரொம்ப கரெக்டாக
என்ன வேண்டுறாங்களோ கிடைக்கும். சொல்ல போனா நம்ம பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் விடுபட்டு வரலாம்.
பிரச்சனை.
இந்த மாதிரி நாங்களும் இத்தனை வருஷம் இருந்திருக்கோம்,
கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும்.
ம் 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 நீங்கள் எத்தனை இடத்துக்கு போனாலும் இந்த இடத்துக்கு வந்தால் உங்களுக்கு வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை உணர முடியுது.
பரவாயில்ல இங்க வந்து. கண்டிப்பா.
கண்டிப்பாக.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. எங்கள் சேனலுக்காக ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க.
தஞ்சை மாநகரின் ஒரு பகுதியாக விளங்குவது வசிஷ்ட மகரிஷி சிவபூஜை நிகழ்த்திய Karanthai என்னும் கருந்தட்டாங்குடி. பெருமைமிகு கரந்தையில் பழைய திருவையாறு சாலையில் வடவாற்றின் கரையில் அமைந்துள்ளது ஸ்ரீ பஞ்சநாத பாவா சுவாமிகளின் அதிஷ்டானம். ஸ்ரீ பஞ்சநாத பாவா சுவாமிகளின் நிர்வி அல்ப சமாதி பூமிக்கு கீழ் 15 அடி ஆழத்தில் சிறு குகை போல அமைந்துள்ளது. தரைதளத்தில் இருந்து கீழே செல்ல படிக்கட்டுகள் உள்ளன. கீழே இறங்கியதும் அங்கே நிற்கலாம். சற்று முன்னே செல்ல வேண்டுமாயின் தலை குனிந்தபடி செல்ல வேண்டும். இன்னும் சற்று முன் செல்ல வேண்டுமாயின் உடலை வளைத்து குனிந்தபடி செல்ல வேண்டும். மூலலிங்கத்தின் அருகில் செல்ல வேண்டுமாயின் மண்டியிட்டவாறு தான் செல்ல முடியும். மூலலிங்கத்தின் முன்பாக சற்று நேரம் அமர்ந்திருந்தாலே போதும், மனம் தானாகவே அமைதியடையும்.
நிஷ்டையும் கைகூடும். அதிஷ்டான வளாகத்தில் குருவே சரணம் என்று தஞ்சமடைந்த அணுக்கத் தொண்டர்களும் சிவகதி அடைந்து நிலை கொண்டுள்ளனர். அதிஷ்டானத்திற்கு அருகில் பழமையான ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவிலும், பின்புறம் ஸ்ரீ அமிர்தவல்லி சமேத ஸ்ரீ சிதானந்தேஸ்வரர் திருக்கோவிலும் உள்ளன. அதிஷ்டானத்தில் குருபூஜை மாசி அமாவாசை அன்று வெகு சிறப்பாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. மடத்தின் நிர்வாகிகளாலும் கோரக்கர் வழிபாட்டு மன்றம், குருவார வழிபாட்டு மன்ற அன்பர்களாலும் மற்றும் இறையன்பர்களாலும் சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகளும் நிகழ்த்தப்படுகிறது. தஞ்சை பழைய பேருந்து நிலையத்திலிருந்து கரந்தைக்கு நகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. Karanthai தமிழ்ச்சங்கம் அருகே இறங்கி பாவாசாமி மடம் என்று கேட்டால் குருவருளால் யாரும் வழிகாட்டுவார்கள். ஸ்ரீ பாவாசாமி மடம் Karanthai தமிழ்ச்சங்க வளாகத்தின் பின்புறம் பழைய திருவையாறு பூக்குளம் சாலையில் வடவாற்றின் தென்கரையில் உள்ளது. கரந்தையிலிருந்து ஆட்டோவில் எளிதில் சென்றடையலாம். குருநாதரை தரிசிக்க வாருங்கள். குருநாதரின் கருணை கவலைகளை ஓட்டும், கலங்கரை விளக்காக கரை காட்டும். இன்றும் குருநாதர் ஸ்ரீ பஞ்சநாத பாபா கலக்கமுற்றோருக்கும் கவலையுற்றோருக்கும் கதியற்றோருக்கும் கரை காட்டும் கலங்கரை விளக்காக, கருணையின் விளக்காக திகழ்கின்றார். அவரை அண்டியோர் அனைவரும் அல்லல் தீர்ந்து ஆனந்தம் அடைகின்றனர்.